அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
தூத்துக்குடி மக்களவை தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரோவினா ரூஸ்ஜோனை ஆதரித்து தூத்துக்குடி திரேஸ்புரத்தில் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வாக்கு சேகரித்தார். அணு உலைக்கு எதிராக இங்குள்ள கட்சிகள் எதுவும் குரல் கொடுக்கவில்லை. ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் எடுத்து கொடுத்தவர்கள் அதனை திறந்து வைத்தவர்களுக்கு தொடர்ந்து வாக்களித்து உள்ளீர்கள். ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மனு கொடுக்க சென்றவர்களை எந்த மரபையும் கடைபிடிக்காமல் துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டது யார்? துப்பாக்கி சூடு நடத்திய போலீசாருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது திமுக குரல் கொடுக்கவில்லை என்றார். தொடர்ந்து விளாத்திக்குளத்தில் நடந்த பிரச்சாரத்தில் Seeman பேசும்போது, நமது வீட்டு தாய் சகோதரிக்கு 1000 ரூபாய் கொடுக்குமாறு இவர்களிடம் சொன்னது யார்? 1000 ரூபாய் என்றால் ஒரு நாளைக்கு 30 ரூபாய் ஆகும். 30 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாமல் எனது தாயை நிறுத்தியது யார் என்று யாரும் கேட்கவில்லை. ஒரு தாய் மாதத்திற்கு 3000 ரூபாய் கொடுத்து குடிநீர் வாங்குகிறார்கள். அவருக்கு 1000 ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வார்? 1000 ரூபாயை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். குடிக்க சுத்தமான குடிநீரை வீட்டுக்கு கொடுங்கள். இலவசம் என்பது வளர்ச்சி திட்டமல்ல, வீழ்ச்சி திட்டம் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறினார்.